நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவாக டுவெண்ட்டி டூ கேட்டான ஆபரண தங்கம் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிலோகிராம் ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். இதில் சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய். இன்றைக்கி தங்கம் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான அதே விலைக்காக தான் இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இன்றைக்கி தான் யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க, சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய். இதில் சவரன் எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாய். சுத்த தங்கத்திலையும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் நேற்று விற்பனையான அதே விலைக்கே தான் இன்றைக்கி விற்பனையாகுது. வாங்க நண்பர்களே, அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவாக வெள்ளி விலை பார்க்கலாம். வெள்ளி விலையிலும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை பண்ணுறாங்க. இதுதான் நண்பர்களே இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை உங்களுக்காக பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு எனக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே.